அக்கா அக்கா
வாங்க மாமா.
நான் எல்லாத்துக்கும் மாமா. இந்தா மோகனா, உனக்கு இவங்க அப்பாவுக்கு தான் நான் மாமா. உங்க அம்மா வகையில தூரத்து உறவு, கடைசி தம்பி. இந்தடா, இனிமே கூப்பிடுறதுன்னா அப்பா மாமா அப்பா மாமான்னு கூப்பிடணும்.
அப்பா
அடே அடே, அப்பம்மா எப்பம்மா அப்பம்மாவது தோசையாவது அப்பா மாமா.
அப்பம்மா அப்பம்மா அப்பம்மா.
ஓஹோ, விச்சு வந்திருக்கானா?
வாக்கா வாக்கா.
சரி சரி, நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க. உட்காருப்பா. என்ன இந்த பக்கமே காணோம்?
அது ஏன் கேக்குறக்கா, கடை வேலையே சரியா இருக்குது.
ஆமா, எப்படி இருக்கா உன் சம்சாரம் பார்வதி?
பேர்லயே இருக்க பார் அவதின்னு, அதுக்கப்புறம் எப்படி இருப்ப?
கல்யாணமாய் இத்தனை வருஷமாச்சே, ஏதாவது உண்டா இருக்காளா?
குண்டா இருக்கா. குழந்தை இல்லைங்கிற காரணத்துக்காக டாக்டர் கிட்ட போனா கர்ப்பத்துல கோளாறுன்றான், ஜோசியர்கிட்ட போனா கிரகத்துல கோளாறுன்றான், பத்தா குறைக்கு வீட்டுல ஒரு சாமியார் வேற, அவன் வேற கோளாறு பண்ணிட்டே இருக்கிறான். பார்வதி உடம்புல தாயத்து கட்டாத இடமே இல்ல. மொத்தத்துல ஒரு அளவுக்கு வரி குதிரை மாதிரி ஆகிட்டாங்க. அந்த விடுக்கா ஏக்கா, குணசேகரனை குணப்படுத்துறதுக்கு யாரோ ஒரு பொண்ணை கூட்டியாந்துருக்கீங்களா? இன்னைக்கு கல்யாணம் வேற பேசிக்கிட்டாங்க.
எனக்கு ஒன்னும் புரியலப்பா, என்னமோ பொம்மை கல்யாணமா?
அது என்ன கல்யாணமோ? நானே மாடிக்கு போய் குணசேகரனை பார்த்து வந்துடுறேன்.
சரி.
முடிஞ்சா மோர் எடுத்து வை.
மாமா, மாடிக்கு எங்க போற?
என்னப்பா குணசேகரன் கல்யாணம் வாழ்த்த போறேன்.
ஆமா, பெரிய கல்யாணம், இவர் வாழ்த்த போற. போயா, போய் கடையை துறைய.
குணசேகரா, நீ எங்க இருந்தாலும் வாழ்க.
ஏன் டார்லிங், நீ அவனை டிஸ்மிஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியும், ஆனா அவன் எங்க அப்பாவோட ஜால்ரா வச்சே.
ஜால்ரா? What ஜால்ரா?
அதான் ஜெய் சப் ஜெய் சப் தாளம் போடுறவன்.
Oh, is he so cheap?
அவன் சீப் மட்டும் இல்ல, is a dangerous chap.
நீ உருப்பட மாட்ட, உருப்பட மாட்ட.
As per your order, we are sending five hundred tins of uh, silk cloth.
Five hundred tins of silk கிளாத்தா? ஏப்பா தில்லி அனுப்ப போற சில்க, அது என்ன சில்கா இல்ல மில்கா? இவள ஏய், எழுதுறது ஒழுங்கா எழுது, பென்சில் திருப்பிக்க. வைக்கிறவங்களை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் தெரியுமா?
மாமா, யார சொல்ற?
வேற யார வச்சிருக்கிய ஒருத்தன். நம்ம பண்றது பட்டு வியாபாரம் இல்லையா? கஞ்சிபுரத்தை பத்தி கேட்டா வடகரையா தெங்கரையா சுடு சுடு பொங்கலை உத்தரவத்தை அடிச்சுட்டானுங்க, கேஸ் நடக்குதுன்றான். யாரு? சேல்ஸ்மேன் சிதம்பரம். அவன் தேவையா? தூக்குன்றேன், எல்லாத்தையும் தூக்கு. சத்தம் போடாத, ஆபீஸ் கால கீழே போடு சொல்றாருல ஆபீஸ்ல, நீ தான் கால கீழே போடு.
பாத்தியா பாத்தியா, ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுறான் அந்த மாமா.
மறுமனே மறுமனே, பாத்தியா பாத்தியா, இன்சல்ட்டிங்கா இன்சல்ட்டிங்கா பேசுற பேசுறா.
அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க. ஷீலா, உன் சீட்டுக்கு போ. மாமா, உன் ரூமுக்கு போ.
நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு லீவ் வேணும்.
எதுக்கு லீவ் வேணும்? இன்கம் டாக்ஸ் கணக்கே இன்னும் முடிக்கல.
இன்கமே இல்ல, அப்புறம் டாக்ஸ பத்தி எப்படி? ஏதோ கணக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தியான்னு ஸ்ரீராமஜயா நூறு வாட்டி எழுதி வச்சிருக்கிறேன்.
மாமா, நீ போ போறியா இல்லையா? போ
சரி, நீ வாடி
போய் தொலை.
ஓடி.
மணி பத்தாச்சு, காக்கா குருவி எல்லாம் கூட தூங்கி இருக்கோம். ஏன் சாமி உங்களுக்கு தூக்கமே வராதா?
பக்தன் தூங்காமல் இருக்கும் போது சாமி தூங்கலாமா?
இந்த தூங்கி பல மாசங்கள் ஆச்சு. சாமி, குடும்ப விஷயமா ஒரு ரகசியத்தை பார்வதி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். இந்த சொல்லிட்டு வந்துடுறேன்.
அபிராமி, பக்தங்கிட்ட அந்த ரகசியத்தை கேட்டு பார்வதி கிட்ட சொல்லிட்டு வா.
குருசாமி,
வேணாம் வேணாம், காலையில நானே சொல்லிக்கிறேன். சாமி, பார்வதி கிட்ட இரும்பு பெட்டி சாவி இருக்குது, வாங்கிட்டு வந்துட்டா?
அபிராமி, பார்வதி கிட்ட அந்த சாவியை வாங்கி பக்தங்கிட்ட கொண்டாந்து கொடு.
குருசாமி,
இல்ல வேணாம், காலம்பரமே வாங்கிக்கிறேன். சாமி,
அபிராமி,
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ஐயோ ஏன் சாமி, பத்து நாள் பூசைன்னு சொல்லிட்டு பல மாசங்களா நடந்துகிட்டே வருதே, இது இன்னும் எவ்வளவு நாளைக்கு நடக்கும்?
ஆண்டவன் என் காதுகளில் போதும் என்று சொல்லுகின்ற வரை
ஆண்டவன் எப்பத்தான் காதுல சொல்லுவாருங்க?
நாளைக்கே சொன்னாலும் சொல்லலாம், நாலு மாதம் பொறுத்து சொன்னாலும் சொல்லலாம்.
நிஜமாவா? ஓ,
ஆனந்தம்.
இதுல எல்லாம் அவ்வளவு காலங்க. ஐயோ, விரதம் இருந்தா உடம்பு ஏங்குன்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டி உடம்பு வீங்கி இருக்குது. பாரு பாரு, என்ன கொஞ்சம் பாரு.
ஐயோ நீங்களா?
சத்தம் போடாத, சாமியார் முடிச்சுக்க போறான். என் தலைவிதி, என் தலைவிதி கட்டின பொண்டாட்டி சந்திக்கிறதுக்கு கூட கைகாலெல்லாம் உதறுது. பாரு
ஐயோ அங்க தொடாதீங்க, இது விரத கயிறு.
பாரு.
இங்கேயும் தொடாதீங்க, இது பூஜை கயிறு.
ஐயோ, கண்ட இடத்துல கைத்த கட்டி விட்டுருக்கானே, அப்ப நான் கட்டின தாலி கயிறுக்கு என்ன மதிப்பு?
கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கங்க. வைத்தியராலையும் முடியாம இந்த சாமியோட பூஜையினால தான் நமக்கு குழந்தை பிறக்கணும். அவர் வந்ததுல இருந்து இந்த வீட்லயே ஒரு மாறுதல் தெரியுது. ஏங்க, உங்களுக்கு உத்தம புத்திரம் வேண்டாமா?
வேண்டாமா, பழசு புதுசு ரெண்டு படத்தையும் பார்த்துட்டேன். பார்வதி, என்ன பார்த்தா உனக்கு பரிதாபமாவே இல்லையா?
அத்தா.
பார்வதி,
சாமி சாமி, நான் இல்ல சாமி, அவர்தான்.
ஐயோ, தொட்டு விட்டானா உன்னை? கெட்டு விட்டானா விரதம்?
சட்டி தூக்குற பசங்களா, தொட்டு தாலி கட்ட புருஷன் நானு, நாயம் கொண்டாடி தொடாம வேற எவன்டா தொடுவான்?
பூஜைகள் நடத்தி தாயத்துகளை கட்டி நான் அவளை புனிதவதியாக்கி இருக்கிறேன்.
அடிச்சிட்டீங்களாடா பார்வதி?
அபிராமி, பார்வதிக்கு காவலாக நீ பூஜை அறையிலே படு.
குருசாமி,
பயலுக்கு காவலாக அவன் பக்கத்திலே நான் படுக்கிறேன்.
நீயா? யோ தாடி குத்துமையா?
ஓம்
Aunty Savitri Amma expired. Property worth five lakhs. Will written on your name. Contact Govindu B A B L advocate. Aunty சத்து புட்டாங்கோ, அங்கிளுக்கு அஞ்சு லட்சம் வருது. Five lakhs.
Uncle uncle, நான் உங்களுக்கு ஒரு பிக் நியூஸ் சொல்ல போறேன். இந்த தந்தி பார்.
ஆண்டி சாவித்திரி அம்மா, எங்க ஆண்டி சாவித்திரி அம்மா எஸ்பி ஆண்டி சாவித்திரி அம்மா, எங்க ஆண்டி சாவித்திரி அம்மா செத்து போட்டாங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டி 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 ஆண்டி, யாராவது செத்தா கட்டுப்பிடிச்சு அழுவணும்.
அங்கிள், ஆ சின்ன வயசு
நூத்தி ஒண்ணு ஓடுது.
மைகா நூத்தி ஒண்ணு வருது. ரொம்ப சின்ன வயசு.
ஐயோ, உடம்புல இல்ல, made in Japan made in Germany நான் எழுதியிருக்கிறா.
சின்ன உடம்பு.
ஐயோ ஆண்டி, உனக்கு ஒரு பல்லு போயிருக்குமா? உனக்கு ஒரு முடி நினைச்சிருக்குமா? இந்த காலத்துல இருபத்தஞ்சு வயசுலயே எல்லாம் எக்ஸ்ட்ரா பல்லு எக்ஸ்ட்ரா முடி.
Don't weep, don't weep. Uncle, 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 குழந்தை மாதிரி அழுவாதே. இரு இரு, நான் உனக்கு ஒரு சாக்லேட் தரேன்.
சாக்லேட்டா? ஆண்டி ஆண்டி, ஐயோ ஆண்டி
இந்த அங்கிள்.
போயிட்டியம்மா ஆண்டி ஆண்டி.
இன்னொன்னு
இதை விட ஸ்வீட் நியூஸ் ஒன்று சொல்ல போறேன். Property worth five lakhs will written on your name. Contact Govindu B A B L advocate. Aunty uncle பேர்ல அஞ்சு லட்சம் ரூபாய் எழுதிக்கிறாங்க.
ஐயோ, யாரை கேட்டு என் பேர் நான் சர்ச்சை எழுதுனாங்க? நான் யாருக்கு கொடுப்பேன்? நான் ஒண்டி கட்ட பொண்டாட்டி பேர் தெரியல, நான் யாருக்கு கொடுப்பேன்?
நான் இருக்கிறேன், அங்கிள் பக்கத்துல நான் இருக்கிறேன்.
Your honour, ladies and gentlemen, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளை, கலா ரசிகர்களே, முதற்கண் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கேஸை பொறுத்தவரையில் நல்ல ஒரு அழகான திட்டங்கள் தீட்டப்பட்ட வகுப்பு வாதங்கள் இல்லாத அளவிற்கு இது நன்றாக பின்னப்பட்டிருக்கிறது. இந்த பின்னலை இழுத்து இழுத்து நான் பார்க்கிறேன், வரவில்லை. நான் கேட்கிறேன். ஐயோ, கட்சி மாறிட்டேன், மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ.
மழையா கோர்ட்டு போய் மகாஜனங்களை நான் சொல்லுவேன், your honour சொல்ல வேண்டாம்.
அதான் முதல்லயே சொல்லிட்டேனே, அதுக்கப்புறம் நாலு வார்த்தை அழகா பின்னால போட்டா தப்பா? ஐயோ ஐயோ,
தண்டத்துக்கா தண்டத்துக்கா எழுதி கொடுத்த உனக்கு சரியா மனப்பாடம் பண்றான்னு சொன்னேன்ல. பாவண்டா, ரெண்டு கிராக்கி நிக்குதுடா, காலை வாரி விட்டுறாங்க.
விச்சு, அந்த சேர்ல போய் உட்கார்றேன். அதனுடைய தோரணை, பேச்சு இதெல்லாம் கவனிடா.
சிம்டா சேது சாதாரண நடிகன் நினைச்சியா?
கொக்குடா,
நான் சொல்லி கொடுத்தா ஞாபகம் இருக்கா இல்லையா?
கவனமா இருக்கு.
சரி போய் உட்காரு, தோரணை காட்டு.
Your honour.
Your honour இங்கேயே கட்சிக்காரன் முன்னாலே your ஆனரா? போடா போய் உட்கார்றா, போடா. Sheela, Sheela.
Hi.
Hi darling.
That is Mister Victor. This is Miss Sheela.
Oh, I see.
Come to the point.
Yes, I come to the point. உங்க அத்தை சாகரப்போ
அவங்க
உங்க அத்தை உங்க அத்தை சாகரப்போ
சுய உணர்வோட
சுய உணர்வோட அந்த உயிலை எழுதல அப்படின்னு அப்படின்னு சுப்பிரமணியம், சுயம் பிரகாசம், சுசீலா மூணு பேரும் நோட்டீஸ் விட்டுருக்காங்க.
சார், இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
அவங்களும் நாடகம் நடத்துறவங்கன்னு தெரியுது.
நடத்துறாங்களா? அவங்க நாடகம் ஆடுறாங்க ஆடுறாங்க ஆடுறாங்க.
ஆமாங்க, அவங்களும் ஆடுறாங்கன்னு தான் தெரியுது.
ஏன் சார் இப்ப நம்ம இதுக்கு என்ன செய்யணும்?
அவங்க நோட்டீஸ் விட்டா நம்ம போஸ்டர் ஒட்டணும். ஐ மீன் திருப்பி பதில் நோட்டீஸ் விடணும். இந்த கேஸ் ரொம்ப டிபிகல்ட்டானது. அதனால இத வாதாடி ஜெயிக்கணும் அப்படின்னா
வேற வக்கீல போகணும்ன்றியா?
எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும்.
எனக்கா? நமக்கு?
ஆமா, நமக்கு நமக்குங்க.
ஷீலா, எப்படிம்மா பத்தாயிரம் ரூபாய் எப்படி சேர்க்க போறோம்? வேணாம், கேஸை விட்டுருவோம்.
No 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 no, பத்தாயிரம் ரூபாய்க்கு பயந்து அஞ்சு லட்சம் ரூபாய் விட சொல்றேன். ஆஹா மிலிட்டரி, பத்தாயிரம் ரூபாய் செக் கிளி.
யாப், எதுக்கு கிழிக்குது?
அங்கிள் விக்டர் கிளி கிளி.
Yes yes, wait a minute, wait a minute. Advocate, advocate,
உங்களை தான் சார்.
யார? ஆமாங்க, நான் தான் அட்வொகேட்.
இதுவரை எத்தனை கேஸ் ஜெயிச்சிருக்கிறேன்?
இழந்த காதல்ல நான் தான் வக்கீல், நீதிபதியில நான் தான் வக்கீல்.
ஏன் உடஞ்ச போலாம்?
ஏண்டா விச்சோ, அந்த பம்பாய் மேல அவ்வளவு சாதாரண கதையா? அதுவே நான் வக்கீல்.
ஏன் ஸ்மசானத்தில் முத்தம்?
ஆறாவது கொலையில வேற எவனாவது வாதாட முடியுமா?
சரி சரி, அவர் யார் உளறிட்டு இருப்பாரு விடுங்க. அவரு பகல்ல தான் கோர்ட்டு, ராத்திரியில கொட்டகை.
அட்வொகேட் அட்வொகேட், நீ வாதாடுவியோ என்ன செய்வியோ
ஓ
என்ன செய்யறான் பாரு.
எனக்கு தெரியாது. கேஸ் ஜெயிச்சு அங்கிள் கையில அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துரு.
அடே பிச்சு, இவள ஆறாவது கொலையில ஹீரோயினா போட்டா பம்பர் கலெக்ஷன், பம்பர் கலெக்ஷன்.
இப்ப நீ என்ன வேணா பேசலாம்ப்பா.
விச்சு மாமா டேய், இந்தா உனக்கு ஒண்ணு, மாமிக்கு நாலு.
மாமிக்கு சாமின்னா ரொம்ப பிடிக்குமே.
ஆமா, அதுக்கு எட்டு.
ஆமா, சாமிக்கு மாமி ரொம்ப பிடிக்குமே.
அதே எட்டு படா.
ஏண்டா ப்ரோக்ராம் மறந்துட்டியா? டைம் ஆகல.
ம், போலாம்.
ஏய், எங்கடா இருக்கீங்க? கீழே பூஜை நடக்குது, இங்க என்ன பண்றீங்க? அங்க வாங்கடா.
மாமா, அந்த பூஜை வேற, நாங்க நடத்துற பூஜை வேற. வேணும்னா நீங்களும் சேர்ந்துக்கலாம். ம்.
மாமாவா? ஏண்டா?
சரி சரி, வா வா.
சரி, மாமிக்கு சாமி பக்தி ரொம்ப ஜாஸ்தி, கொஞ்சம் அவளையும் கூட்டி வந்துடுறேன்.
ஐயோ,
மாமி எல்லாம் அந்த பூஜைக்கு வரக்கூடாது.
ஏன்
எங்க வந்து பாரு,
ஏன்டா பூஜை கூப்பிடுறீங்க? தேங்காய் பழம் ஒண்ணும் வேண்டாமா?
தேவையானதெல்லாம் அங்க இருக்கு. வா வா.
டேய், ஹால் வழியா போனா புடிச்சுக்குவாங்க, பின் வழியா போயிடலாம்.
ஏண்டா நீ போற இடத்துக்கு நேர் வழியா கிடையாதா?
வாங்க மாமா.
என்ன?
மாமா, பி கேர்ஃபுல், பி ஸ்டடி. எங்க மாமா போற?
ஏய், கோட்டை எடுத்துன்னு வரேன்டா.
கோர்ட்டு மேல தானே இருக்கு.
வேலையா?
அட உங்க மேல தானே இருக்கு.
ஆமா.
சுமார் பார்ட்டி ரொம்ப பிரமாதம். அதுவும் ஆடினாலே ஒரு பொண்ணு. அடா
அட போங்கடா, நாடாத ஆட்டமா அதெல்லாம் ஒரு காலம்டா.
இது என்னடா சந்தர், நீ ராதாவோட நாட்டியத்தை பார்க்கணும்.
எனக்கு அந்த பாக்கியம் இல்லை. Lovely girl.
என்னடா பெரிய லவ்? எனக்கு பார்வதி மேலதான் லவ். பார்வதியை நான் இப்பவே பார்க்கணும் பார்க்கணும்.
மாமா, போறதுதான் போற, இதையும் பாக்கெட்ல போட்டுக்கிட்டு போ. வீரம் தரும் டானிக்.
எனக்கு வீரம் வேணும். பார்வதி பார்வதி போடுறா. பார்வதி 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 பார்வதி, என்னால வர முடியல பார்வதி, நீ வந்துரு பார்வதி.
என்னை விட்டோட அதடி
என்னங்க என்னங்க இது?
போடா. என்னடி
என்னங்க என்னங்க
சுமாரா இதுல யாருங்கடி பார்வதி?
என்னங்க?
சரி கையில போட்டா நீல போய் பார்வதி.
ஐயோ, என்னங்க இது நாத்தம்?
சே நாத்தல் எடுது சீம தீர்த்தம். சுறுசுறுப்பும் வேகமும் கொடுத்து என்னை சுத்த வீரனாக்கி கிக்கிறது.
ஐயோ, விரதம் இருக்கிற வீட்டுல பாவம் பண்ணிட்டு வந்துட்டீங்களே, பாட்டில போட்டுட்டு வந்திருக்கீங்களே, பாட்டில போட்டுட்டு வந்திருக்கீங்களே.
போடலடே போடலடே, பத்திரமா பாக்கெட்லயே வச்சுட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
ஓம் சத் சித் ஆனந்தம் ஆனந்தம்.
ஐயோ, சாமி ஆடுதுங்க.
அவருமா போட்டிருக்காரு.
பரவி குடியில் வந்திருக்கும் அந்த கொடியவனை படிய விட்டு
ஏண்டி சாமி என்ன சைக்கிளுக்கு காத்தா அடிக்குது?
ஐயா, என் சிஷ்ய தொட்ட பாவத்துக்கு பாவத்துக்கு
அவனையே கட்டிக்க சொல்றியா?
ஐயோ பார்வதி பார்வதி, இனி எந்த காலத்திலும் உனக்கு குழந்தை பிறக்காது. அவளிய சொல்.
யார் அது? வீட்டுல
யார் நீங்க?
கருப்பு கோட்டு போட்டிருக்குன்னு தெரியல? வக்கீல். ஆமா, நீங்க
ஆனந்தம். காவிய கட்டிருக்கணும் யாருன்னு தெரியல?
சாமியார்.
அம்மா இல்ல?
எனக்கு அம்மா இல்லை.
உங்க அம்மாவை கேட்கலையா? இந்த வீட்டு அம்மா எங்க?
என்னங்க, நான் தான் இந்த வீட்டம்மா.
ஐநூத்தி ஒண்ணு தெரியுமா?
ஓ,
என்ன ஐசே இபிகோ ஐநூத்தி ஒண்ணு, அதாவது இந்தியன் பேனல் கோட் ஐநூத்தி ஓராவது சட்டம் தெரியுமான்னு கேட்டேன்.
ஏ, உங்களுக்கு தெரியலையா? இங்க கேட்க வந்திருக்கிறீங்களா?
வக்கீல கிராஸ் பண்ணாதே. Advocate, you proceed.
சரி சரி. மிஸ்ஸஸ் பார்வதி, என்னுடைய கட்சிக்காரர் திருவாளர் விச்சு.
சார், ஆமா, என்னுடைய கணவர்.
That's all right. நீங்க மனைவின்னு சொல்றதுக்கு ஆதாரம்
இந்த தாலி.
கயிறு இருந்தா மட்டும் போதுமா? காரியத்தில் நீங்க மனைவியா நடந்தீங்களா?
என்னங்க?
கமிங் டு the point, மனைவியாக இருந்த மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு உங்க கணவரை நீங்க புறக்கணிச்சதுனால நான் உங்களை விவாகரத்து செய்கிறேன்.
Advocate.
Yes advocate, excuse me, என்னுடைய கட்சிக்காரர் உங்களை விவாகரத்து செய்கிறார்.
சாமி, என்னங்க இது? விவாகரத்து பண்றாராமே.
மன்மத ஹோமம் செய்து நான் அவனை
அவர் கோர்ட்டுக்கே எடுக்கிறாருங்களே. சார் சார், அவரை வர சொல்லுங்க. இல்லன்னா அவர் எங்க இருக்காருன்னு சொல்லுங்க, நான் வர்றேன்.
பார்வதி, விரத வேகம் குறைகிறது. அனுசரித்து வந்த இத்தனை நாள் விரதமும் உன் கணவன் வந்தால் அரை நொடியில் அழிந்துவிடும். பார்வதி, குழந்தை வேண்டுமா வேண்டாமா?
சாமி,
விரதமா அல்லது விவகாரமா?
சார்,
கணவனா அல்லது குழந்தையா?
சாமி, Sir,
கோர்ட்டா அல்லது வீடா? Coming to the point.
பூஜையா அல்லது புருஷனா?
சாமி.
எவ்வளவு டைட்டில கொடுத்திருக்க. நாடகத்தை வெற்றிகரமா நடத்தி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க.
நல்ல முடிவு. ஆஹா, இதுவும் ஒரு அருமையான டைட்டில். சுவாமிகளுக்கும்
நாடக அனுபவம் உண்டா?
உலகமே ஒரு நாடக மேடை. ஓம் ஆனந்தம்.
சிந்திக்க நேரம் தர்றேன், நாளைக்கு நான் வர்றேன்.
நானும் இங்கு இருப்பேன்.
சாமி, பூமி எல்லாம் ஆடுதே.
நான் சிரிப்பதாலா?
இல்ல, புருஷனை விட்டுட்டு பூஜை மட்டும் நடத்துறதுனால பலன் என்ன சாமி?
கருப்பு கோட்டு கதை விடுகிறான். நீ காவியை நம்பு, கணவன் வருவான். ஓ
உன் வீட்லயே வந்து என்னையே யாருன்னு கேக்குறியா?
உன் வீடு எது? உன் வீடு ஏன் வீடு?
ஏய் எழுந்துரு. போனா போதுன்னு மரியாதை கொடுத்தா கால் மேல காலை போட்டு உட்காந்துருக்க.
என்ன யார் நினைச்சே?
பெரிய மகாராணி. எழுந்துரு.
விச்சு, my dear விச்சு.
அடி பாவி, என் வீட்டுக்காரிய பேரை சொல்லி கூப்பிடுற.
உன் வீட்டுக்கார் அது உனக்கு பழைய வீட்டுக்கார், இப்ப எனக்கு புது வீட்டுக்கார்.
அடி பாவி, வீட்டையும் என் வீடுன்னு சொல்ற, வீட்டுக்காரையும் என் வீட்டுக்காரன்னு சொல்ற, இன்னும் என்னென்னடே சொல்ல போற?
நீ சாமியார் பொம்பளை.
அரஞ்சன பல்லெல்லாம் உதிர்ந்துடும். யார் நீ சாமியார் பொம்பளை? கல்லாட்டம் என் வீட்டுக்காரர் இருக்காரு, என்னையா சாமியார் பொம்பளைன்னு சொல்ற?
அந்த கல்லு உன்னை டைவர்ஸ் பண்ணிடுச்சு. அந்த கல்லுக்கு இப்ப நான் தான் ஒய்ஃப்.
என்ன பார்த்து சொல்லு.
Wife, yes wife.
என்னை அடிக்கிற? நான் சொல்றேன், என்னை அடிக்கிற.
என்ன சண்டை போறீங்க? ஏன் சண்டை போறீங்க?
பாத்தீங்களா பாத்தீங்களா, என் வீட்டுக்கு வந்து என் புருஷனுக்கே பொண்டாட்டின்னு சொல்லி என்னையே அறையிறா.
This damn rotten pig, பருப்பு சோறு திங்க no strength, என்னையே அடிக்கிறா.
பாத்தீங்களா பாத்தீங்களா, என்ன இங்கிலீஷ்ல பிக்க ஜக்குன்னு சொல்ற, கேட்டுட்டு பேசாம நிக்கிறீங்களே.
பின்ன அவள் எப்படி கேப்ப? நீ என் மாஜி மனைவி, இதான் என் my dear மனைவி.
பிச்சு டார்லிங்.
ஐயோ, நான் உங்க பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு என்ன விளக்கிட்டீங்களா சாமியாரே?
ஆனந்தம்.
நீ இன்னும் வாங்கி இருக்கிற
சாமி சாமி, கேட்டீங்களா இந்த அநியாயத்தை? இவர் என்ன விளக்கிட்டாராம். மன்மத ஹோமம் போட்டு இழுக்கிறேன் நீங்களே, இந்த சட்டக்காரி ஹோமம் போடாமையே இழுத்துட்டாளே சாமி.
இது இடைக்கால எழுப்பு.
இழுப்பா? உங்ககிட்ட சாவி கொத்து இல்ல,
தாயத்து இருக்கிறது, அதை உனக்கு கட்டி விடுகிறேன்.
நீ தாயத்தா கட்டிட்டு அடுத்தபடியா நம்ம கோர்ட்ல சந்திப்போம்.
ஐயோ
டார்லிங், நம்ம பார்க்ல சந்திப்போம்.
ஐயோ, போறாங்களே போறாங்களே, நிறுத்துங்க நிறுத்துங்க.
அஞ்சாதே, சண்டி ஹோமம் செய்து உன் கணவனை இங்கே இழுக்கிறேன். ஓம் கரீம் ரஹீம் ஜின் வைன் ரம்.
பழைய பித்தாள சாஸ்திர சாமான்.
ஏய், நீ பீடிக்கிற சச்சிதானந்தம் இல்ல? டேய் தாடி போலி சாமியார். டாய் டாய், உன்னை நீ விடலாம் இல்லடா, உன்னை நான் விட மாட்டேன். என் உயிரே போனாலும். டேய் டேய், என்ன தெரியுதா? என்ன தெரியுதா?
என் பக்தர்களிலே ஒருவன்.
இல்லடா பாவி, பங்களால வாழ்ந்த பங்காரு நாயுடுடா நானு.
நீ இன்னும் இருக்கியாடா?
சாகலடா சாகல. எங்க வீட்டுல இருக்கிற பித்தளை பாத்திரத்தெல்லாம் ரசவாதம் பண்ணி தங்கமா மாத்திரேன்னு சொல்லி அவ்வளவு ஈய பாத்திரம் ஈய பாத்திரம்னு கடைசியில ஈய பாத்திரத்தை சுமக்க வச்சுட்டேடா பாவி.
அஞ்சே அஞ்சே அஞ்சே, இதே இடத்தில் அத்தனை பாத்திரங்களையும் உன் கண்ணு முன்னாலேயே தங்கமாக மாற்றி விடுகிறேன்டா.
இதே இடத்துல உன்னை அங்கங்கமா பிரிச்சு போட்டு ரெண்டா.
ஐயா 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 ஐயா, அபிராமி
சச்சிதானந்தம் சச்சிதானந்தம் பீடி பீடி சச்சிதானந்தம்.
அட பாவி, நீ போலி சாமியாரா?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.